ஈரோடு மாவட்டத்தில் என்ன மாதிரியான நிலைமை அப்படிங்கிறது குறித்து பார்க்க இருக்கிறோம். முன்னதாக ஈரோடு மாவட்டத்தில் இந்த குறைதீர்ப்பு நாள் கூட்டங்கிறது இதற்கு முன்பாக எப்படி நடந்துட்டு இருந்துச்சு, அதற்கு ஒரு உதாரணமாக இந்த தொகுப்பை பார்க்கலாம்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட் பகுதியில் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவில் ஓடைக்காட்டூர் குளம் அமைந்துள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு சுத்திகரிக்கப்படாத சாயக்கழிவு நீர் தேங்கியதால் குளம் மாசடைந்ததாக கூறி அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தனர். ஆனால் நடவடிக்கை ஏதும் எடுக்காததை அடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது.
அரசாங்கம் வந்து பொதுமக்கள் ஒத்துழைப்போடு இதெல்லாம் தூர்வாரி ரெடி பண்ணி வச்சாங்க. இப்பவும் திருப்பியும் வந்து தொழிற்சாலையிலிருந்து வந்த கழிவுகள் த தண்ணி வந்து மறுபடியும் இங்கே நம்பிடுச்சு. இது வந்து அரசாங்கமே வந்து முயற்சி எடுத்தும் இதை வந்து தொழிற்சாலைகளை வந்து இன்னும் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில் தான் தொழிற்சாலைகள்லாம் நடந்துகிட்ருக்குது. இதுக்கு என்ன தீர்வு வரும்னு எப்படி எடுக்கணும்னு கவர்மெண்ட்டு வந்து பார்த்து பண்ணி கொடுத்தா தான் இங்கே இருக்கிறவங்களும் எல்லாம் பொழைக்க முடியும்.
இதையடுத்து குளத்தில் சாயக்கழிவு நீர் வெளியேற்றிய நிறுவனங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அபராதம் விதித்தது. அபராத தொகை மற்றும் ஈரோடு மாவட்ட ஆட்சியரின் சிறப்பு நிதி மூலம் குளத்தை தூர்வாரும் பணி கடந்த நவம்பர் மாதம் தொடங்கியது. ஆனால் மழையின் காரணமாக தூர்வாரும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் சில சாய தொழிற்சாலைகள் ஓடையில் அமைக்கப்பட்டிருந்த மண் தடுப்பை உடைத்து சாயக்கழிவை மீண்டும் குளத்தில் வெளியேற்றியுள்ளன. இதனால் குளத்தில் சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவில் மூன்று அடி உயரத்திற்கு சாயக்கழிவு நீர் தேங்கியுள்ளது என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வார வாரம் திங்கக்கிழமை குறைதீர்ப்பு மனு இருக்குதுங்க. நாங்கள் எங்கள் ஊர் சார்பாக இப்போ பெருந்துறை சிப்காட் சு சுற்றி இருக்கிறோம். பெரிய வேட்டுவலை கிராமத்தை சேர்ந்தவன் நான். வார வாரம் போய் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வார வாரம் கொண்டு போய் வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். கலெக்டர் என்ன சொல்கிறார், நடவடிக்கை எடுக்கிறேன் நடவடிக்கை எடுக்கிறேன்னே சொல்கிறாங்க. யாரும் நடவடிக்கை எடுக்க மா எடுத்த மாதிரி தெரியல.
சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயத்தின் ஆணிவேராக விளங்கும் இந்த குளம் குறித்து குறைதீர்ப்பு கூட்டத்தில் பலமுறை கூறியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறும் மக்கள் விரைவில் தங்களுக்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர். Elangovan, news seven Tamil, Erode.